அன்பர்களுக்கு வணக்கம். இந்த காலத்தில் நாலு ஆம்பளை பிள்ளை பெறதை விட ஒருத்த பொம்பளை பிள்ளை பெற்றா போதும், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். பையனை பெற்றா வீட்டில் யாருமே நம்ம கூட பேச மாட்டாங்க. எல்லாரும் இருந்தும் தனியாக இருக்கிற மாதிரி தோணும். பொண்ணை பெற்றோன்னா அவள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு 10 மணி 11 மணி தூங்குறது வரைக்கும் அம்மா என்ன பண்ணிகிட்ருக்க, என்ன வேலை பார்க்குற, என்ன சாப்பிட்ட, என்ன சமைச்ச, என்ன செஞ்சிட்ருக்க, துவைச்சியா, குளிச்சியா, எங்கே போயிட்டு வந்த, என்ன செஞ்சுட்டு வந்த, எப்போ வீட்டுக்கு வருவ, எப்போ போவ, இப்படின்னு காலையில் இருந்து எந்திரிக்கிறதுல இருந்து ப்ரஷ் பண்ணதுலேருந்து பல்லு தேய்ச்சியாம்மா, காஃபி குடிச்சியாம்மான்னு கேட்குறதுல இருந்து ஒவ்வொரு நொடியும் நம்ம கூடயே தூங்குறது வரைக்கும் பேசிகிட்ருப்பாங்க, பேசிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம பையனை பெற்றோன்னா வீட்டில் பையன் இருப்பான், மகன் இருப்பான், மருமகன் இருப்பான், பேரன் பேத்திங்க இருப்பாங்க. ஆனால் யாரு கூடயும் பேச முடியாது, யாரும் பேச மாட்டாங்க. அதனால தான் 10 பையனை பெறதோட ஒத்த பொம்பளை பிள்ளைய பெறது பெரிய பாக்கியசாலிங்க, கொடுத்து வச்சவங்க. நன்றி.